வணக்கம் நண்பா, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று பார்த்தீங்கன்னா dailyhuntல நம்ம எப்படி சைன் அப் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்த்தோம். ஸோ அது Part 1. அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். அதை பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வரக்கூடிய பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். நேற்று சைன் அப் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 1 ஹவரில் அப்ரூவல் கிடச்சிச்சு. ஸோ இந்த வீடியோவில் என்னுடைய பேமெண்ட் ப்ரூஃப்லாம் நான் காட்ட போகிறேன். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும். உங்களுடைய மெயில் ஐடி ஓப்பன் பண்ணிவிட்டு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா 3 கோடு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ப்ரைமரின்னு இருக்கும். எனக்கு வந்து ப்ரொமோஷன்ஸில் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், ப்ரொமோஷன்ஸில் பார்த்தீங்கன்னா your account is approved அப்படின்னு மெயில் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு ப்ரைமரிலாம் வந்திருக்கும். ஸோ இதெல்லாம் வந்திருக்கும். நீங்கள் உங்களுடைய மெயில் வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த மெயில் ஐடி வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ ஓப்பன் பண்ணிட்டு உடனே பார்த்தீங்கன்னா your registration has been accepted, please create your profile by clicking on this லிங்க்னு இருக்குது. ஸோ அது கீழே பார்த்தீங்கன்னா இந்த லிங்க்கை வந்து நம்ம கிளிக் பண்ணி நம்மளுடைய ப்ரொஃபைலில் பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணணும். ஸோ அது எப்படி பண்ணுறதுன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். dailyhuntல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இமெயில் ஐடி பயன்படுத்தி நீங்கள் எந்த டவுட்டாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட கேட்டுக்கலாம். இப்போது நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கின்னு dhcreator.dailyhunt.in இந்த சைட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் எதில் சைன்அப் பண்ணீங்களோ ஸோ அதில் வந்து சைன்இன் பண்ணிக்கோங்க. நான் கூகுளில் தான் சைன்அப் பண்ணேன். ஸோ அதனால் நான் கூகுள் கிளிக் பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை இமெயில் ஐடி இருக்கோ அது இமெயில் ஐடி காட்டும். ஸோ அதில் நீங்கள் எந்த இமெயில் ஐடி செலக்ட் பண்ணீங்களோ அந்த இமெயில் ஐடி வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் கூகுளில் சைன்அப் பண்ண இமெயில் ஐடி வந்து பார்த்திங்கன்னா நான் இதில் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போது என்னுடைய ப்ரொஃபைல் பேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிக்கிட்டு லோடிங் ஆகிக்கிட்டு இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இமேஜ் வந்து செலக்ட் பண்ணிக்கணும். அதாவது உங்களுடைய லோகோவை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். உங்களுடைய லோகோவை செலக்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே யூசர் நேம் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய நேம் வந்து டைப் பண்ணிக்கோங்க. எல்லாமே சும்மா லெட்டரில் இருக்கிற மாதிரி உங்களுடைய நேம் செலக்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது டிஸ்பிளே நேம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டிஸ்பிளே நேம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறேன்னா அதுக்குன்னு ஒரு நேம் வைப்போம்ல, அது போல் நீங்கள் அதில் இந்த டிஸ்பிளே நேம்ன்றதுல அந்த நேம் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா அபவுட் மீன் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கண்டென்ட் போட போகிறீங்க அப்படின்றத ஒரு 4 வார்த்தை எழுதிக்கோங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸை பற்றி போட போகிறீங்கன்னா ஸ்போர்ட்ஸு, என்டர்டைன்மெண்ட்டு, நியூஸு, இது போல் ஒரு 4 வார்த்தை வந்து அதில் எழுதிக்கோங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த லாங்குவேஜில் போஸ்ட்டு போட போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணாலும் செலக்ட் பண்ணலாம், இல்லைனா விட்டுருங்க.
இது கீழே இருக்கிற ஆப்ஷனை விட்டுருங்க, எதுவும் சூஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஜெண்டர்ன்றது செலக்ட் பண்ணிக்கோங்க. மேல் இருந்தால் மேல், ஃபீமேல் இருந்தால் ஃபீமேல் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய லொக்கேஷன் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணாலும் செலக்ட் பண்ணலாம், இல்லைன்னா விட்டுருங்க. ஸோ இமெயில் ஐடி வந்து நீங்கள் எந்த இமெயில் ஐடியில் சைன் அப் பண்ணீங்களோ அந்த இமெயில் ஐடி வந்து போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சப்மிட்ன்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்மிட்ன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபோன் நம்பர் என்டர் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா சென்ட் ஓடிபின்னு இருக்குது பாருங்கள். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுடைய மொபைலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஓடிபி நம்பர் வரும். அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா என்டர் ஓடிபின்னு இருக்குது பாருங்கள். அந்த இடத்துல கொடுத்துட்டு வெரிஃபைன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. வெரிஃபை கிளிக் பண்ண உடனே நெக்ஸ்ட் பேஜ் ஸோ இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பப்ளிஷ் பண்ண போஸ்ட்டு வந்து இங்கே காட்டும். ஸோ இந்த பச்சை கலர் பாக்ஸில். ஸோ அது கீழே எவ்வளோ லைக் வந்திருக்குன்னு காட்டும், அது கீழே எவ்வளோ வியூஸ் வந்திருக்குன்னு காட்டும், அது கீழே கமெண்ட் காட்டும், எத்தனை பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க அது கீழே காட்டும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபாலோவர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு காட்டும். இதில் போஸ்ட் எப்படி போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணணும். ஸோ கிளிக் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா கிரியேட் போஸ்ட்டுன்னு இருக்குது பாருங்கள். ஸோ இந்த கிரியேட் போஸ்ட் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய போஸ்ட்டு போடுற ஆப்ஷன் வந்து இங்கே வந்திருக்கு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டைட்டில் வந்து நீங்கள் கொடுக்கணும். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கண்டென்ட்டு ரைட் பண்ணியிருக்கீங்களோ ஸோ அந்த கண்டென்ட் வந்து இந்த இடத்துல கொடுக்கணும். உங்கள் கண்டென்ட்டில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுறதா இருந்தால் ஸோ இதில் இந்த டூல்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தம்ப்நெயில் வந்து அப்லோட் பண்ணணும். தம்ப்நெயில்னால் அதாவது இமேஜ் வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணணும். இமேஜ் அப்லோட் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் ஆகும். போஸ்ட் லாங்குவேஜ் இது மெயின் தான். போஸ்ட் லாங்குவேஜ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். ஸோ இதில் நீங்கள் வந்து ஒரே கேட்டகரி லாங்குவேஜ் தான் போடணும்னு அவசியம் இல்லை. ஸோ இத்தனை லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எந்த லாங்குவேஜ் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு இப்போ தமிழ் லாங்குவேஜ் போடுறீங்கன்னா தமிழ் லாங்குவேஜே போடணுன்றது இல்லை, நீங்கள் இங்கிலீஷ் லாங்குவேஜும் போடலாம், ஹிந்தி லாங்குவேஜும் போடலாம். அது போல் உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வந்து பிடிச்சிருக்கோ அந்த லாங்குவேஜ் வந்து போடலாம். நெக்ஸ்ட்டு போஸ்ட் லொக்கேஷன், இதை வந்து கண்டிப்பாக செலக்ட் பண்ணணும் அவசியம் இல்லை, இருந்தாலும் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜென்ரல்னு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எது ரிலேட்டடாக நியூஸ் போடுறீங்களோ அதை ரிலேட்டடாக வந்து நீங்கள் கண்டிப்பாக சூஸ் பண்ணி ஆகணும். அப்படி சூஸ் பண்ணலாம் உங்களுடைய போஸ்ட் வந்து பப்ளிஷ் ஆகாது. இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மூவிஸ் பற்றி போடுறீங்கன்னா இந்த மூவிஸ் அண்ட் என்டர்டைன்மெண்ட் இதை சூஸ் பண்ணிக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா சப் ஜெனரேஷன் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதுவும் கண்டிப்பாக கிளிக் பண்ணி ஆகணும். மூவிஸில் நீங்கள் நியூஸ் கண்டென்ட் போடுறீங்கன்னா நியூஸ் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி ஏதாவது லான்ச்சஸ் ஆகுது அந்த கண்டென்ட்டை போடுறீங்கன்னா நீங்கள் லான்ச்சஸ் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி நீங்கள் செலக்ட் பண்ணாமலும் விடலாம். நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா தவறாக வந்து ஏதாவது செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அன்பப்ளிஷ் ஆகிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு மெயில் சென்ட் பண்ணுவாங்க. அந்த மெயிலில் இப்போ என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்கன்னு பார்த்து இதில் வந்து நீங்கள் அப்டேட் பண்ணிவிட்டு ரீபப்ளிஷ் பண்ணால் மட்டும்தான் பப்ளிஷ் ஆகும். அதனால் நீங்கள் இது வந்து சூஸ் பண்ணாமல் விட்டுறா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் சேவ் பண்ணிக்கின்னு எப்போ வேணாலும் போஸ்ட்டு போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பப்ளிஷ்னு இருக்குது. நீங்கள் பப்ளிஷ் ஆப்ஷன் கொடுத்த உடனே உடனடியாக உங்களுடைய போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் ஆகிடும்.
ஸோ இவ்வளோ தான் போஸ்ட் போடுற மெத்தடு. கீழே பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் டீட்டெயில்ஸ்னு இருக்குது பாருங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். இது கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபைல் டீட்டெயில்ஸ் எல்லாம் வரும். ஸோ இது மூலமாக நீங்கள் வந்து எடிட்டும் பண்ணிக்கலாம். எடிட் பண்ணிவிட்டு கீழே சப்மிட்னு இருக்குது பாருங்கள். ஸோ அந்த சப்மிட் ஆப்ஷன் கொடுத்த உடனே உங்களுடைய ப்ரொஃபைல் சேவ் ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேஷ்போர்டு இங்கே இருக்குது பாருங்கள். இந்த டேஷ்போர்டு கிளிக் பண்ண உடனே ஸோ இந்த டேஷ்போர்டு வந்து ஷோ ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்ட போஸ்ட்டுக்கு எத்தனை வியூஸ்னு செக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கிரியேட் போஸ்ட்டு, அது கீழே பார்த்தீங்கன்னா யுவர் போஸ்ட்டுன்னு இருக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்ட போஸ்ட்டெல்லாம் வரும். ஸோ நான் இப்போ பார்த்தீங்கன்னா எந்த போஸ்ட்டும் போடலை, அதனால் எந்த போஸ்ட்டும் வரல. நீங்கள் போட்டிங்கன்னா போஸ்ட்டு வந்து வரும், அதில் எவ்வளோ வியூஸ் வந்திருக்கு அப்படின்றதையும் காட்டும். ஸோ இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மொபைலில் பண்ணுறதுனால சின்னதாக இருக்குது. அதனால் ரைட் சைடில் மேலே பார்த்தீங்கன்னா 3 டாட் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா டெஸ்க்டாப் சைட்னு இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய டேஷ்போர்டு பார்த்தீங்கன்னா பெருசாகும். ஸோ பாருங்கள், கொஞ்சம் உங்கள் டேஷ்போர்டு வந்து பெருசாகிடுச்சு. மறுபடியும் நான் ரிட்டன் டேஷ்போர்டுக்கே வந்துடுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டேஷ்போர்டு கொஞ்சம் பெருசாக இருக்குது. இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே பாருங்கள், கமெண்ட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் இதில் டைப் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா அவங்க உங்களுக்கு 24 ஹவர்ஸில் ரிப்ளை பண்ணுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ஆப்ஷன்லாம் வந்து காமிக்க மாட்டாங்க. நேரடியாக உங்களுக்கு மெயிலுக்கு எவ்வளோ பணம் சம்பாரிச்சிருப்பீங்களோ அவ்வளோ பணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட் பண்ணுறவங்க பேங்க்கில். இதில் பார்த்தீங்கன்னா 5000 வியூஸ் வந்தால் $1 தருவாங்க. 10,000 வியூஸ் வந்தால் $2, அதாவது 5000 வியூஸ் வந்தால் $1 தருவாங்க. இதில் பேமெண்ட் ஆப்ஷன்லாம் காட்ட மாட்டாங்க. நேரடியாக உங்கள் பேங்க்குக்கு பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவாங்க. ஸோ இப்போ நான் என்னுடைய பேமெண்ட் ப்ரூஃப் வந்து காட்டுறேன். நான் வேறு அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறேன். இந்த அக்கௌண்ட்டு உங்களுக்கு சொல்லி தர்றதுக்கு தான் இந்த அக்கௌண்ட்டு நான் வந்து ஓப்பன் பண்ணேன். நான் வேறு அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் எடுத்திருக்கேன். அந்த அக்கௌண்ட் வந்து நான் காட்டுறேன். ஸோ இப்போ நான் மெயில் காட்டுறேன் பாருங்கள். எனக்கு பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வந்த மெயில் வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இங்கே பாருங்கள், எனக்கு பேமெண்ட் வந்த மெயில் இதுதான். நான் வந்து போன மாதம் பார்த்தீங்கன்னா $1 தான் எனக்கு சம்பாதிச்சேன். அதனால் $1க்கு பார்த்தீங்கன்னா 84 ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. அதாவது எனக்கு 5000 வியூஸு மேலே தான் வந்துருந்துச்சு. அதனால் $1 வந்து அனுப்பிச்சிருக்காங்க. அதுவும் 15ஆம் தேதி அனுப்பிச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக உங்களுக்கு பேன் கார்டு தேவை. பேன் கார்டு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ இப்போ எப்படி நம்ம பேமெண்ட் அப்ளை பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் பேமெண்ட் அப்ளை பண்ணணும்னா குறைந்தபட்சம் 20 போஸ்ட்டாவது போட்டிருக்கணும். 20 போஸ்ட்டு போட்டுட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மெயில் ஐடியில் சைன்அப் பண்ணீங்களோ அந்த மெயில் ஐடியில் அவங்களுக்கு ஒரு மெயில் பண்ணணும். அவங்களுடைய மெயில் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா creator@dailyhunt.in இந்த மெயில் ஐடி தான். இந்த மெயில் ஐடிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் how to get payment option அப்படின்னு வந்து நீங்கள் டைப் பண்ணி சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 24 ஹவர்ஸ் பேமெண்ட் சப்மிட் பண்ணுற ஃபைல்ஸ் வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அது எப்படி இருக்குன்றது இப்போ நான் காட்டுறேன். நீங்கள் மெயில் அனுப்பிச்சோன்னே 24 ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மெயில் வந்து ரிசீவ் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபில் அவுட் ஃபார்ம்னு இங்கே இருக்குது பாருங்கள். ஸோ அது வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ப்ரௌசர் வந்து ஓப்பன் ஆகும். இதுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பேன் கார்டு தேவை. பேன் கார்டு இருந்தால் மட்டும்தான் பேமெண்ட்டுக்கு அப்ளை பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இமெயில் அட்ரஸ் கேட்டிருக்காங்க. உங்களுடைய இமெயில் அட்ரஸ் கொடுத்துக்கோங்க. அப்புறம் உங்களுடைய அட்ரஸ் வந்து கொடுத்துருவாங்க. பேங்க் நேம் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. பேங்க்கோட அட்ரஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பேங்க் பாஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா என்ன நேம் இருக்கோ அதே நேம் வந்து இந்த இதை வந்து நீங்கள் டைப் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களுடைய பேங்க் பாஸ்புக்கில் இருக்கிற அக்கௌண்ட் நம்பர் வந்து இதில் டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா IFSC கோடு வந்து கேட்டிருக்காங்க. உங்களுடைய பாஸ்புக்கில் இந்த நம்பர் இருக்கும், நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேன் கார்டு நம்பர் கேட்டிருக்காங்க. பேன் கார்டில் எப்படி நம்பர் இருக்கோ ஸோ அதுவே நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கோங்க. கேன்சல் செக்யூ கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன பேங்க் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பேங்க்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பணம் செலுத்துகிறோம்ல அந்த ஃபார்மை வந்து ஃபோட்டோ பிடிச்சி இதில் அப்லோட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேன் கார்டு ஃபோட்டோ பிடிச்சி இதில் வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ அப்லோட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு சப்மிட்ன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ண உடனே சப்மிட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு மெயில் அனுப்புவாங்க. ஸோ அந்த மெயிலில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சைன் வந்து அதில் இருக்கணும். உங்களுடைய சைன் அதில் போட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா அதில் கொடுக்கணும். ஸோ அந்த ஃபார்ம் எப்படி இருக்குன்றது இப்போ நம்ம பார்ப்போம். நெக்ஸ்ட்டு நீங்கள் பேமெண்ட் வந்து சப்மிட் பண்ண உடனே 24 ஹவர்ஸில் இந்தமாரி ஒரு மெயில் வந்து உங்களுக்கு அனுப்புவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேங்க் நம்பரு, பேங்க் டீட்டெயில்ஸ் அதெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் செக் பண்ணிக்கிட்டு கீழே பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் நீங்கள் சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இதில் வந்து சைன் பண்ணணும். எப்படி சைன் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா இது வந்து இந்த காப்பி வந்து ஃபுல்லாக ஃபோட்டோ பிடிச்சிக்கோங்க. ஸோ ஃபோட்டோ பிடிச்சிட்டு பிக்சல் லேபிளில் பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணணும். நீங்கள் ஒரு நோட் பேப்பரில் பார்த்தீங்கன்னா பிளாக் பெனில் சைன் பண்ணிவிட்டு அதை ஒரு ஃபோட்டோ பிடிச்சிட்டு அப்படியே பிக்சல் லேபில் எடுத்துகிட்டு வந்து இதில் வந்து எடிட் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் வந்து டைப் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் பிக்சல் லேபிளில் வந்து டைப் பண்ணி எல்லாம் பர்ஃபெக்டாக முடிச்சுட்டு நீங்கள் இதே மெயிலு இவங்களுக்கு வந்து இந்த காப்பியை வந்து சென்ட் பண்ணிடணும். ஸோ அவ்வளோதான். சென்ட் பண்ணிட்டு உடனே பார்த்தீங்கன்னா மந்த்லி மந்த்லி பேமெண்ட் வந்து உங்களுக்கு வந்து போட்டுருவாங்க. அந்த பேமெண்ட் உங்களுக்கு ரிசீவ் ஆகிடும். ஸோ இவ்வளோதான். அவ்வளோதான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக எப்படி நம்ம பேமெண்ட் எடுக்கிறது, இது எப்படி நம்ம பேமெண்ட் சப்மிட் பண்ணுறது, எப்படி ஓப்பன் பண்ணுறது, ரெண்டு வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஈஸியாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம பணம் சம்பாதிக்கலாம். ஸோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். ஸோ பார்ட் 1 வீடியோ வந்து ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவோட லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துட்டு ரெண்டாவது இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு முழுசாக புரியும்.
இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா WhatsApp group வந்து லிங்க்கு கொடுத்துருக்கேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நீங்கள் சும்மா இருக்கிற டைமில் கண்டென்ட் போடுங்க. ஸோ நீங்கள் இந்த கண்டென்ட் வந்து ஷேர் பண்ணவே தேவையில்ல, தானாகவே வியூஸ் வரும். அதனால் சும்மா இருக்கிற டைம் கண்டென்ட்டு போட்டு சம்பாதிங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கும் இந்தமாரி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம எப்போ வீடியோ போடுறோமோ அப்போல்லாம் உங்கள் மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங்.